ஹலோ நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். நண்பர்களே, இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நமது தமிழ்நாட்டிலிருந்து வந்திருக்கக்கூடிய தபால் துறையில் வந்திருக்கக்கூடிய 2025ஆம் ஆண்டுக்கான அபிஷியல் நோட்டிபிகேஷன் பத்தி தான் பார்க்க போறோம். அதாவது போஸ்ட் ஆபீஸ்ல இருந்து வந்திருக்கக்கூடிய நியூ நோட்டிபிகேஷன். இந்த job பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா டைரக்டா வந்து உங்களுக்கு இன்டர்வியூ அடிப்படையில மட்டும்தான் வந்து எடுக்க போறாங்க. எந்த ஒரு தேர்வும் கிடையாது, எந்த ஒரு எக்ஸாமும் கிடையாது, அதே மாதிரி எந்த ஒரு ஃபீஸும் கிடையாது, எந்த ஒரு கட்டணம் கிடையாது. இன்ட்ரெஸ்டடா இருக்கிறவங்க 10th முடிச்சிருந்தாலே போதும், இந்த போஸ்டிங்க்கு நேரடியாக போய் இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ணலாம். இன்டர்வியூ போகும்போது வந்து பாத்தீங்கன்னா உங்களோட biodata, birth certificate, address proof, அதே மாதிரி education qualification details, expense details, NO certificate, இது எல்லாமே ஒரிஜினல் அண்ட் ஜெராக்ஸ் ரெண்டுமே எடுத்துட்டு வர சொல்லியிருக்காங்க. மற்ற டீடைல்ஸ் எல்லாமே நம்ம முழு அப்டேட் வீடியோவா நாங்க கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன்ல வந்து லிங்க் கொடுத்துருக்கேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இல்லை அப்படின்னா டேரக்டா நம்ம சேனல் போய் பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கலாம்.